உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பு நடைபெறவுள்ள அனைத்து கட்சி கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கான முழு மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜூலை இருபத்தி மூன்றில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். நாடாளுமன்ற மழைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முடிவடைய உள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி இன்று காலை பதினோரு மணிக்கு புதுடில்லியில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் அரசியல் கட்சி தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். இதனிடையே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தியாகிகள் தினம் அனுசரிக்கப்படுவதால் அக்கட்சியின் பிரதிநிதிகள் யாரும் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.